கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்களை எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் ஆறாவது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். தாவீது அவர் நெருக்கப்பட்ட அதே சூழ்நிலையில வனாந்தரத்திலிருந்து பாடிய நாலாவது சங்கீதம். இதுல முழுவதும் பத்து வசனங்கள் உள்ளது. இன்றைக்கு தியானிப்பதற்கு ஆதாரமாக நான் எட்டாவது வசனத்தின் பின் பகுதியை வாசிக்கிறேன். கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். தாவீது சொல்லுகிறார், நான் அழுது கொண்டிருக்கிறேன், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்கிறார் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் இந்த நேரத்துல அழுது கொண்டு இதை கேட்டுக்கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் உங்க அழுகையின் சத்தத்தை கேட்கிறார். தாவீது எப்படி அழுதாரு தெரியுமா? என் மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே, நான் பலனற்று போனேன், என்னை குணமாக்கும் கர்த்தாவே, என் எலும்புகள் நடுங்குகிறது, என் ஆத்துமா மிகவும் வியாகுலப்படுகிறது, கர்த்தாவே எதுவரைக்கும் இறங்காதிருப்பீர்? என் பெருமூச்சினால் இளைத்து போனேன், ரா முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன், துயரத்தினால் என் கண்கள் குழி விழுந்து போயிற்று. தாவீது எவ்வளவு ஒரு நெருக்கப்பட்ட சூழ்நிலையில அவர் கண்ணீரோடு கூட இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, அவருக்கு பலனே இல்லை. அவர் அழுது அழுது அவருடைய கண்கள் எல்லாம் குழி விழுந்து போயிற்று. என் பெருமூச்சினால் நான் இளைத்து போனேன், எனக்கு பலனே இல்லாம போயிட்டுப்பா, எனக்கு இறங்குங்கன்னு சொல்லி அவர் அழுகிறத நம்ம இந்த வசனத்துல வாசிக்கிறோம். என்னை சுற்றி இருக்கிறவர்கள், என்னை பகைக்கிறவர்கள் இன்னும் அதிகமாய் பெருகி விட்டார்கள், எனக்கு கிருபையாய் மனம் இறங்குங்கப்பான்னு சொல்லி அவர் அழுது செபிக்கிறார். அதற்கு தான் ஆண்டவர் அவருடைய சத்தத்தையும் அவர் அழுகையும் கேட்டு அவருடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட நீங்க வியாதியோடு அழுது கொண்டிருக்கீங்களா? கடன் பிரச்சனையோடு கூட அழுது கொண்டிருக்கீங்களா? குடும்பத்துல சமாதானம் இல்லாமல் அழுது கொண்டிருக்கீங்களா? கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படலைன்னு அழுது கொண்டிருக்கீங்களா? என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்க மாட்டேங்குன்னு சொல்லி அழுது கொண்டிருக்கீங்களா? குடிகார கணவரால நீங்கள் அழுது கொண்டு ரா முழுவதும் உங்க கண்ணீரால உங்க படுக்கையை நனைத்து கொண்டிருக்கீங்களா? எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளை, ஆண்டவர் உங்களுடைய அழுகையின் சத்தத்தை கேட்டு கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்கள் வடிக்கிற கண்ணீரையும் நீங்கள் அழுது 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 உங்களுடைய பெருமூச்சினால் இளைத்து போகும் வரைக்கும் நீங்கள் ஜெபம் பண்ணுகிற ஒவ்வொரு ஜெபத்தையும் ஆண்டவர் இன்றைக்கு கேட்டு கொண்டிருக்கிறார். அம்மா, அழுது கொண்டே இருக்கீங்களாம்மா? என் வாழ்க்கை முழுவதும் ஒரு அழுகையாவே இருக்குன்னு சொல்லி எப்பொழுதும் ஒரு கண்ணீரோடும் கவலையோடு கூட இருக்கீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்க அழுகையை மாற்றுகிறார்.
ஆண்டவர் இன்றைக்கு உங்க அழுகையின் சத்தத்தை கேட்கிறார், உங்களுக்கு பதில் கொடுக்கிறார். எசேக்கியா ராஜா அவர் வியாதிப்பட்டு மரணத்துக்குள்ளாக கடந்து போய் கொண்டிருந்தார். அன்றைக்கு அவர் அழுதார். யாரிடத்திலும் சொல்லாமல் சுவருபுறமாக திரும்பி, அப்பா என்னை நினைத்தருளுங்கன்னு சொல்லி அவர் அழுதார். அழுது செபித்தார். ஆண்டவர் அவர் சத்தத்தை கேட்டார், அவரை குணமாக்கினார். பதினைந்து வருடங்கள் அவருக்கு கூட்டி கொடுத்தார். வியாதியோடு அழுது கொண்டிருக்கீங்களா? என் வியாதியை யாரு குணமாக்குவா? என்னை கவனிக்க யாருமே இல்லையே, நான் இப்படி அழுது புலம்பிக் கொண்டிருக்கேனே, எனக்கு பதில் கொடுக்க யாருமே இல்லையேன்னு சொல்லி அழுது கொண்டே இந்த நிகழ்ச்சியை பாக்குறீங்களாமா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு பதில் கொடுக்கிறார். உங்க வியாதியை குணமாக்குகிறார், உங்க வியாகுலத்தை போக்குகிறார். உங்களுக்கு எதிர்த்து நிற்கிற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் ஆண்டவர் இன்றைக்கு மாற்றுகிறார். அன்றைக்கும் அதே போலதான் தாவீதை எதிர்த்து வந்த எல்லா பகைஞர்களும் வெட்கப்பட்டு போகும்படி ஆண்டவர் செய்தார். உங்க பட்சத்திலும் ஆண்டவர் இருக்கிறார். உங்க கண்ணீரையும் உங்க அழுகையும் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். நிச்சயமாய் அவர் பதில் தருவார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க. உங்க கண்ணீர் ஒருபோதும் வீண் போவதே இல்லை. உங்களுடைய ஒவ்வொரு துளி கண்ணீரையும் ஆண்டவர் துருத்தியில சேர்த்து கொண்டே வைத்திருக்கிறார். நிச்சயமாய் அவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? ஏசப்பா, உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. அப்பா, ஒவ்வொரு நாளும் ரா முழுவதும் நாங்கள் கண்ணீர் வடித்து வடித்து எங்களுடைய படுக்கைய ஈரமாக்கி அழுது கொண்டிருக்கோம்ப்பா. எங்களுக்கு உதவி செய்வதற்கு ஒருவரும் இல்லப்பா. அழுது அழுது எங்க கண்கள் எல்லாம் குழி விழுந்து போயிடுச்சுப்பா. பலனற்று போன ஏசப்பா, இன்னைக்கு நீங்க உதவி செய்யுங்க. கர்த்தாவே, நீர் எதுவரைக்கும் எனக்கு இறங்காதிருப்பீர். இன்றைக்கு இறங்குங்கப்பா. இந்த சூழ்நிலையில இருக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு தேவனுடைய கரம் இறங்குவதாக ராஜா. உம்முடைய அற்புதத்தின் கரம் இறங்கும்படி செபிக்கிறோம் அப்பா. வியாதியோடு ஏசப்பா அழுது கொண்டிருக்க பிள்ளைகள், சமாதானத்தை இழந்து அழுது கொண்டிருக்க பிள்ளைகள் அப்பா, தன்னுடைய குடும்பத்துல குடிகார கணவர்களால் அழுது கொண்டிருக்க பிள்ளைகள், குடும்பத்தின் பிள்ளைகளால் அழுது கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் மனம் இறங்கும்படி செபிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு அவர்களுடைய அழுகையின் சத்தத்தை கேட்பீராகப்பா, உதவி செய்வீராக, அற்புதத்தை செய்வீராகப்பா. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதா, ஆமென். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தைரியமா இருங்கள். ஆண்டவர் உங்களுடைய அழுகையின் சத்தத்தை இன்றைக்கு கேட்டு விட்டார். இந்த வசனத்தின்படி ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பாராக. God bless you.